சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்தும் எங்களது நிகழ்வுகளை கண்டு தவறாது இணைந்து உங்கள் கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து எங்களோடு பயணிக்கும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த நாளிலே ஒரு வித்தியாசமான இரண்டு காரியங்களை குறித்து பார்க்க போகின்றோம். குறுகிய கண்ணோட்டம், பரந்த கண்ணோட்டம். யோசுவாவின் புத்தகத்திலிருந்து 21ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம் முதல் 45ஆம் வசனம் வரையுள்ள மூன்று வசனங்களில் இருந்து இந்த காரியத்தை நாங்கள் பார்ப்போம். அத்தோடு சேர்ந்து ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் முதல் 30ஆம் வசனம் வரை உள்ள பகுதியில் இருந்து கூட நாங்கள் சில வார்த்தைகளை நாங்கள் பார்ப்போம். ஆகவே இந்த நாளிலே ஒரு காரியத்தை நாம் அருகில் இருந்து நோக்கும் பொழுது அது பெரிதாக தோன்றும். ஆனால் அது குறுகிய கோணத்தை மாத்திரமே உள்ளடக்குவதால் அந்த குறுகிய கண்ணோட்டத்தை மாத்திரமே அது உள்ளடக்கும். அதே வேளையிலே அதே காரியத்தை நாம் சற்று தூரத்தில் இருந்து நோக்கும் பொழுது அது சிறிதாக தோன்றினாலும் அது ஒரு பரந்த கோணத்தை உள்ளடக்குவதால் ஒரு பரந்த கண்ணோட்டத்தை எங்களுக்கு அது கொடுக்கின்றது. ஆகவே நீங்கள் பல வேளைகளிலே அந்த காரியங்களை குறித்து நீங்கள் சிந்தித்திருப்பீர்கள். ஆகவே வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது இந்த இரண்டு கண்ணோட்டங்களையும் அடிப்படையாக கொண்டு நாம் வாழ்வது இன்றியமையாதது, முக்கியமானது. விசேஷமாக எங்களுடைய வாழ்க்கையிலே குறுகிய கண்ணோட்டம் என் நாளாந்த பிரச்சனையை அல்லது வாழ்க்கையை மையப்படுத்தும். அதிலே பிரச்சனைகள் பெரிதாக தோன்றலாம். ஏனென்றால் அது என்னுடைய குடும்பத்திலே ஏற்படுகின்ற காரியத்தை நான் அடிப்படையாக கொண்டு காரியங்களை நிர்ணயிக்கின்றோம். பல வேளைகளிலே அந்த பிரச்சனைகள் பெரிதாக இருக்கும் பொழுது என் தீர்மானங்களும் குறுகிய கண்ணோட்டத்திலே எடுக்கப்பட்ட ஒன்றாக அமையக்கூடும். அதே வேளையிலே நாம் பரந்த கண்ணோட்டத்தோடு வாழ்க்கையை நோக்கும் பொழுது சில வேளைகளிலே எங்களுடைய குடும்பத்தை விட்டு பொதுவாக எங்களுடைய கண்ணோட்டம் செல்லும். அப்பொழுது எங்களுடைய பிரச்சனை ஒரு பொருட்படுத்த தேவையற்ற பிரச்சனையாக கூட காணப்படலாம். ஆகவே உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் எங்களுடைய பொதுவான அடிப்படை தேவை உடை, ஊன், உறையுள். அவை எமக்கு இன்றியமையாதது. பல வேளைகளிலே நாங்கள் உணவை உண்ணாமல் எங்களுடைய நாளாந்த உணவிலே குறைகளை கண்டுபிடித்து முறுமுறுத்து கொண்டு நாங்கள் சில வேளைகளிலே அவற்றை குப்பைகளிலே எறிந்து விடலாம். எனக்கு ஏனம்மா இந்த உணவு, என் ஒழுங்கான உணவு இல்லையா, என் கடையிலிருந்து வாங்க முடியாதா என்று கூட எத்தனையோ பேர் நச்சரித்து கொண்டிருக்கலாம். ஆனால் தெரியுமா பிரியமானவர்களே, உலகிலே 673 கோடி மக்கள் உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அனுதினமும். எங்களுடைய பிளேட்டிலே இருக்கின்றதான அந்த உணவு, அந்த ஆகாரம் எவ்வளவு முக்கியமானது.
673 கோடி பேருக்கு இல்லாத ஸ்லாக்கியத்தை, ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கின்றார். அதை நாங்கள் எண்ணி பார்ப்பதில்லை. எங்களுடைய பிரச்சனை பெரிதாக தோன்றும். அந்த குறுகிய கண்ணோட்டத்திலே நாங்கள் எவ்விதமாக பிரச்சனைகளை நாடுகின்றோம். சில வருடங்களுக்கு முன்பு என்னுடைய மகனுடைய கல்லூரி அதிபர் ஒருவர் பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்திலே கூறின ஒரு காரியம் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அவர் கூறின ஒரு காரியம், பெற்றோர் பல வேளைகளிலே தங்கள் சொந்த மகனுடைய கண்ணோட்டத்தில் மாத்திரம் காரியங்களை நோக்கி பல முறைப்பாடுகளை செய்கின்றார்கள். ஆனால் நான் பாடசாலையை நிர்வகிக்கும் பொழுது 2500க்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய நலனை கருதி நான் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். உங்களுடைய தனிப்பட்ட மகனுடைய நோக்கம் கருதி அல்ல, பாடசாலையிலே பயிலுகின்ற 2500க்கும் மேற்பட்ட மாணவர்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு நான் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். அப்பொழுது சில வேளைகளிலே உங்களுடைய பிள்ளைகள் சில அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கலாம். ஆனால் அதை எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. உண்மைதானே பிரியமானவர்களே? நாங்கள் எங்களுடைய குறுகிய கண்ணோட்டத்திலே காரியங்களை நோக்கும் போது பல வேளைகளிலே காரியங்கள் பிரச்சனையாக தோன்றினாலும் பரந்த கண்ணோட்டத்திலே அவற்றை எங்களால் வித்தியாசமான கோணத்திலே பார்க்க முடியும். இந்த நாளிலே நாங்கள் யோசுவாவின் புத்தகத்திலே 21ஆம் அதிகாரம் 43 தொடக்கம் 45ஆம் வசனம் வரையுள்ள பகுதியை நாங்கள் நோக்கும் பொழுது அதிலே ஒரு முக்கியமான காரியம் காணப்படுகின்றது. அந்த இடத்திலே யோசுவா ஜனங்களுக்கு அவர்கள் கொடுக்கப்பட்ட தேசத்திலே அவர்களுக்கான இடங்களை பகிர்ந்து கொடுத்து விட்டான். ஆதியாகமம் தொடக்கம் யோசுவாவின் புத்தகத்திலே இருக்கின்ற 21ஆம் அதிகாரம் வரை இஸ்ரவேல் ஜனங்கள் ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்களித்த அந்த கானான் தேசத்தை நோக்கின பிரயாணத்திலே சென்று கொண்டிருந்தனர். ஏறத்தாழ 600 வருடங்களுக்கு பின்பதாக இந்த ஆபிரகாமுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த வாக்கு நிறைவேறினது. அதன் நடுவிலே இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷம் அடிமைகளாக இருப்பார்கள் என்று ஆபிரகாமுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தினார். அதற்கமைய இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷங்களாக எகிப்தியர் கீழ் அடிமைகளாக இருந்தார்கள். அதன் பின்பதாக அவர்கள் கானான் தேசத்தை நோக்கின பிரயாணத்திலே அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள்.
அந்த கானான் தேசத்தை நோக்கின பிரயாணத்திலே அவர்கள் நாளாந்தம் பிரச்சனைகளை எதிர்கொண்டார்கள். என் நேரமும் முறுமுறுப்பு, நம்பிக்கையற்ற தன்மை. 40 நாள் பிரயாணம் 40 வருஷமானது. பாம்பு கடிகள், மரணங்கள், பூமி வெடிப்புகள், வருத்தம், வேதனை, அவை எல்லாவற்றையும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நாளாந்தம் கடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். ஆனால் இறுதியிலே தேவனுடைய அனாதி திட்டத்தை அவர்கள் நோக்கின போது ஒரு வித்தியாசம், ஒரு பரந்த கண்ணோட்டம் அவர்களுடைய கண்களிலே தென்பட்டது. நாங்கள் எடுத்து நோக்குவோம் என்று சொன்னால், யோசுவா புத்தகம் 21ஆம் அதிகாரத்தை நாங்கள் திருப்பிக் கொள்ளும் பொழுது அதிலே காணப்படுகின்ற முக்கியமான ஒரு காரியம் 43ஆம் வசனத்திலிருந்து 45ஆம் வசனம் வரையுள்ள பகுதியிலே, இந்த பிரகாரமாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தை எல்லாம் கொடுத்தார். அவர்கள் அவைகளை சுதந்திரித்துக் கொண்டு அவைகளில் குடியிருந்தார்கள். 600 வருடங்களுக்கு பிறகு நான் சொன்னதை போன்ற அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறினது. ஆனால் அதைவிட முக்கியமான ஒரு வார்த்தை வசனம் 45ஆம் வசனத்திலே காணப்பட்டது. கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளை எல்லாம் ஒரு வார்த்தையேனும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். 600 வருடங்கள் கடந்து சென்றன. ஆனால் இறுதியிலே ஒரு வார்த்தையேனும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று என்ற அந்த அருமையான பதிவு தேவனை குறித்தான நிச்சயத்தை எங்களுக்கு வலுப்படுத்துகின்றது. எங்களுடைய தேவன் உண்மையாகவே ஜீவிக்கின்றார் என்பதை நிச்சயிக்கின்றது. மத்தேயு 23ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே இயேசுவானவர் அந்த கருத்தை குறிப்பிடுகின்றார். வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை என்று வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் வாக்கு மாறாதவர். அவர் வாழ்வளித்தவர், வாழ்வளிக்கின்றவர். இன்று என்னுடைய எங்களுடைய வாழ்க்கைக்கு அவர் சமாதானத்தை, சந்தோஷத்தை, அமைதியை, நம்பிக்கையை வாக்கருளி இருக்கிறார். நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவரை பற்றி நடக்கும் பொழுது அவர் ஒருபோதும் எங்களை கைவிடாதவராய், எங்களுக்காக வைத்திருக்கும் அவருடைய அனாதி திட்டத்திற்குள்ளாக எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துகின்றவராயிருக்கிறார். ஒரு சிறிய பாடலை பார்ப்போமா? வாக்குரைத்தவர் மாறாதவர், அவர் தவறாதவர், என்னோடிருப்பவர்.
வாக்குரைத்தவர் இயேசு மாறாதவர், அவர் தவறாதவர், என்னோடிருப்பவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சொன்னதை செய்து முடிக்க வல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் சொன்னதை செய்து முடிக்க வல்லவர். காலங்கள் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், நீரோ என்றும் மாறாதவர். காலங்கள் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், நீரோ என்றும் மாறாதவர். எங்கள் தேவன் வாக்கு மாறாதவர், அவர் தவறாதவர், அவர் வாக்குரைத்தவர். ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே 28ஆம் வசனம் தொடக்கம் 31ஆம் வசனம் வரையுள்ள பகுதியிலே அருமையான சில வசனங்கள் குறிப்பிடப்படுகின்றது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தேவனுடைய தீர்மானத்தின்படி நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் தேவனிடத்திலே அன்பு கூறும் பொழுது, தேவனுக்கு உண்மையாய் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். நாங்கள் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டவர்கள், தேவனுடைய குணாதிசயங்களை கொண்டவர்கள். தேவன் எங்களை முன் குறித்திருந்தார். முன்னறிந்த எங்களை அவர் முன்குறித்தார். அது மாத்திரமல்ல, அவர் முன் குறித்திருக்கிறவர்களை அழைத்தும் இருக்கிறார். இன்று நானும் நீங்களும் தேவனுடைய பாதத்தில் இருந்து தேவனுக்காக சேவை செய்யும் பொழுது, தேவனுக்காக வாழும் பொழுது அவருடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நாங்கள் இருக்கிறோம். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். அவரை போல மாறும்படி அழைத்திருக்கிறார். அவருடைய சாயலில் மறுரூபமாகும்படி அழைத்திருக்கிறார். அது ஒரு பயணம். ஆனால் நானும் நீங்களும் தேவனுக்கு உகந்த வழியிலே நடக்கும் பொழுது அவர் எங்களை மகிமைப்படுத்துகின்றார்.
31ஆம் வசனத்திலே அருமையாக குறிப்பிடுகின்றது. இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் எங்களை முன்குறித்து, எங்களை அழைத்து, எங்களை நீதிமான்களாக்கி, எங்களை மகிமைப்படுத்தின இந்த காரியங்களை குறித்து நாங்கள் என்ன சொல்லுவோம்? தேவன் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? எத்தனை நம்பிக்கையான காரியம் பிரியமானவர்களே. 36ஆம் வசனம் அதை தொடர்ந்து இன்னும் ஒரு அருமையான காரியத்தை குறிப்பிடுகின்றது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ? தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? எவ்வளவு ஒரு நம்பிக்கையூட்டும் வசனங்கள். இந்த நாளிலே கர்த்தர் எங்களுக்கு வாக்கு கொடுக்கின்றார். நாங்கள் குறுகிய கண்ணோட்டத்தில் இல்லாமல் பரந்த கண்ணோட்டத்திலே தேவனை மகிமைப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நன்றி இருதயம் உள்ளவர்களாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பரந்த கண்ணோட்டத்திலே நாம் தேவனுடைய அன்பை நோக்குகின்றோம். அவர் எங்களுக்காக வருடங்கள் தோறும் செய்த நற்கிரியைகளை பார்க்கின்றோம். அந்த வருடத்திலே மாத்திரமல்ல, அந்த மாதத்தில் மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்நாள் முழுவதிலும் அவர் செய்த காரியங்களை நாங்கள் ஒரு தொலைவில் நின்று பார்க்கின்றோம். பரந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கின்றோம். அப்பொழுது எங்களுடைய இருதயம் நன்றியால் நிறைகின்றது. அதே வேளையிலே நாம் குறுகிய கண்ணோட்டத்தோடு வாழும் பொழுது பல வேளைகளிலே நிறைவற்றவர்களாய், முறுமுறுக்கின்றவர்களாய், நன்றியறிதல் இல்லாதவர்களாய், அந்த மாதத்திலே அந்த நாளிலே எங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை பெரிதாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அதே வண்ணமாகத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்கள். அவர்களை குறித்து தேவன் சொன்னார், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்று யாத்திராகமம் குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் சில வேளைகளிலே குறுகிய கண்ணோட்டத்திலே நாங்கள் தேவனுடைய வழிநடத்துதலை கண்டு கொள்ளலாம். அவர் பிரசன்னத்தை நாளுக்கு நாள் உணரலாம். சிறு சிறு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். தேவனுக்காக சிறிய காரியங்களிலே கீழ்ப்படிந்து பெரிய காரியங்களிலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்படலாம். ஆகவே எங்களுடைய வாழ்நாட்களிலே குறுகிய கண்ணோட்டத்தோடு மாத்திரமல்ல, பரந்த கண்ணோட்டத்தோடும் நாங்கள் வாழ பழகிக்கொள்வோம். அவர் நன்மைகளை நினைத்துக் கொள்வோம். தேவன் எங்களுக்காக செய்தவற்றை எண்ணி பார்ப்போம். நன்றி அறிதலுள்ள இருதயத்தோடு வாழுவோம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.